அனைவருக்கும் ஆஸ்க் விஜி சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பேச போகிற டாபிக் என்னன்னா, குழந்தைகள்கிட்ட பேசப்படுற மோசமான வார்த்தைகள் அவங்களோட மனநலனில் அடிக்கிறதை விட அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலில் அவங்க சொல்லியிருக்காங்க. குழந்தை பருவத்தில் வார்த்தைகள் மூலமாக கொடுமைப்படுத்தப்படுற குழந்தைங்க பெரிய வயசாகும்போது அதிகமான மனநல சிக்கல்களை அனுபவிக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. குழந்தைங்கள்ட்ட நிறைய நேரங்களில் மோசமான வார்த்தைகளை பேசுகிறதோ இல்லை திட்டுறதோ பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறதோ அவங்கள தரக்குறைவாக பேசுகிறதோ இதெல்லாம் வெர்பல் அப்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த குழந்தை பெரியவனாகும்போது அறுபத்தி நாலு சதவீதம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பை அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடிக்கிறது அது மாதிரியான ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணுற விஷயங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீத பாதிப்பை ஏற்படுத்தும்னு அவங்க சொல்கிறாங்க. அடிக்கிறத விட வார்த்தைகளனால இழிவுபடுத்துறது தான் அதிக ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களோட ரிசர்ச் பேப்பரில் சொல்கிறாங்க. எனவே நாம் குழந்தைங்கள்ட்ட பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அடிக்கலாமா? அடிக்கிறது திட்டுறது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. ரெண்டு விஷயங்களுமே பெரியவங்களாகும் பொழுது அளவுக்கு அதிகமான மன நலன் சார்ந்த சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா அமையுது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. எனவே குழந்தைங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி, அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் ரொம்ப கூலாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ரெக்வெஸ்ட். Thank you.